பெரியோர்களை சேவித்தாலே நமக்கு புண்ணியம். நான் கோவிலுக்கு போனேன் அதனால உம்மை சேவிக்க வரல அப்படின்னா முடிஞ்சு போச்சு. எங்க வரணும், எப்ப வரணும், எதுக்கு வரணும்னு தெரிஞ்சுட்டு இருக்கணும். நான் கோவிலுக்கு போனேன் உம்மை சேவிக்க வரலன்னு, உன்னை யாரா கோவிலுக்கு போக சொல்லிட்டு? ந ஹெம்மையானி தீர்த்தானி ந தேவாகா மிருச்சிலாமயாக. நிறைய புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கு, அங்க ஸ்நானம் பண்ண போனேன், சரி ஓகே பரவாயில்ல போயிட்டு வா. நிறைய கோவில்கள் இருக்கு, அந்த கோவில தரிசனம் பண்ண போனேன், சரி போயிட்டு வா. தே புனன் திருக்காலன்னு எப்ப பலிக்கும்? என்னைக்கோ பலிக்கும், பலிக்கும், அது இருக்கட்டும், தெரியாது நமக்கு. தரிசனாதேவ சாதவாகா, சாதுக்களை தரிசித்த மாத்திரத்துல பலன் கொடுக்கும். சாதுக்களை சேவிச்சுட்டோம்னா அவ பிரத்யட்சமா அவ திருஷ்டி பாத்தமா நாம வந்துட்டோம்னு சொன்னா அதை விட நமக்கு பாக்கியதாரிசியம் உலகத்துல வேற எதுவும் இருக்க முடியும். கர்த்தா ஆச்சாகமசேஷேன் காரியஸ்யாகமனம் கிஞ்சிது. என்ன வந்திருக்கேர், என்ன திருவுள்ளத்துல உமக்கு, உன் உள்ளத்துல என்ன, எதுக்காக என்ன நோக்கி வந்தீர்? நீ எல்லாம் பெரிய ராஜா, அப்பேற்பட்டவர் என்னிடத்துல வந்திருக்கீங்கன்னா ஏதோ எதிர்பார்ப்போடு வந்திருக்கீங்க, நான் என்ன பண்ணணும்? கர்த்தாச்சாகம் அசேஷேன தெய்வத்தம் ஹி பவான் மம. நீர் என்ன நியமனம் அளித்தாலும் அதை செய்வதற்கு நான் சித்தமா இருக்கேன். ஏன்னா நீர்லாம் எனக்கு பரம பூஜ்யர் சுவாமி, எனக்கு தெய்வம் நீர்தான். ஏன்? ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணோஹோ ஆராதனம் பரம் தஸ்மாத் பரதரம் புரோக்தம் ததீய ஆராதனம் மதம். இந்த வைஷ்ணவாளுக்கு தடி ஆராதனை, தடி ஆராதனை, தடியும் கிடையாது ஆராதனை கிடையாது. அதுதான் தடி ஆராதனை. தடி வச்சு டப்புன்னு அடிப்பாடா? இல்ல இல்ல, ததி நல்லா துரியோதனம் நிறைய கலப்பா, ஆனா ததி ஆராதனையா? ததியாள்னு ஒரு வார்த்தை, ததியாள்னா பாகவதான்னு அர்த்தம். ஆராதனத்துக்குள்ளே ரொம்ப விசேஷமான ஆராதனம் எது அப்படின்னு கேட்டா விஷ்ணுவினுடைய ஆராதனம். ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணோஹோ ஆராதனம் பரம். ஆராதனத்துக்குள்ளே மிகச்சிறந்த ஆராதனம் பகவத் ஆராதனம். தஸ்மாத்து பரதரம் புரோக்தம், அதை விட சிறந்தது ததீய ஆராதனம் மதம். எம்பெருமானா அல்லது பாகவதாளா அப்படின்னு கேட்டா நான் கோவிலுக்கு போகணுமா இல்ல ஆச்சாரியனை வந்து சேவிக்கணுமான்னு? கோவிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஆச்சாரியனுடைய நியமன பிரகாரம் அவரை வந்து சேவிக்கிறது தான் இங்க முக்கியம். இப்ப நான் கோவிலுக்கு போகலையேனார், நீ கோவிலுக்கு போனா உனக்கு என்ன பலன்? ஆனா அவருடைய அனுகிரகத்தினால உனக்கு சித்திக்க போகுது. சுபக்ஷேத்திர கதச்சாகம் தவ சந்தர்ஷனாத் பிரபோ. எத்தனை திவிதேசங்களை சேவித்தால் என்ன பலன் உண்டோ அந்த பலன் உண்மை சேவிக்கிறதுனால எனக்கு கிடைக்கிறது. நான் எதுக்கு போகணும்? ஈஸி தானே. முன்னிருக்கிறது ரிசர்வ் செய்யப்படும், காப்பி டிபன் ஆகார வசதி உட்பட சௌகரியப்பட்டால் பெருமாள் சேவைன்னு ரிஜிஸ்டர் பண்ணணும் அவசியம் இல்லையே டூருக்கு. கர்த்தாஜாக அசேஷன் தெய்வத்தம் ஹி பவான் மமா. இந்த பதம் பாருங்கோ, தெய்வமிவ ஆச்சாரியம் உபாசித்த.
அவரை எப்படி கொண்டாடணும்? தெய் தெய்வத்தை போல பூஜிக்கணும் இல்லையா? தெய்வத்தை போல பகுமானிக்கணும் இல்லையா? தெய்வத்தை போல கொண்டாடணும் இல்லையா? தெய்வதம் ஹி பவான் மமன் இதி ஹிருதய சுகம் நிஷம்ய வாக்கியம் ஸ்ருதி சுகமாத்மவதாக வினீத முக்கியம். இது நல்ல வார்த்தை. பேசும்போது ஐயோ வந்துட்டாரே என்ன பண்றது இல்லை, என்ன சுவாமி என்ன சொல்லுங்க என்ன விஷயம் ஏதாவது வேணுமா உங்களுக்கு அப்படி கேட்கறதுக்கும் இந்த ஸ்ரீ வைஷ்ணவால் இருக்கா பாருங்க, அவன் ரொம்ப கேலி பண்ணுவா. என்ன சுவாமி எழுந்தருளணும்னுவா. சுவாமி எழுந்தருளணும்னு அர்த்தம், ஒருத்தர் வர்றார், சுவாமி எழுந்தருளணும், ரொம்ப சந்தோஷம், சுவாமி ஏளனம் அப்படின்னா அது ஏளனம் தான். அவர் வந்து இவருக்கு இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். அவரை ரிசப்ஷன் அந்த வரவேற்கச்சேவே அது என்ன தொனியில் இருக்கும்? ஏளன தொனியில் தான் இருக்கும். அது அது கூப்பிடச்சே எழுந்தருளணும்னு பிரணாமங்கள் பண்ணி நமஸ்காரங்கள் பண்ணி வினயத்தை காண்பித்து காண்பித்த உடனே விஸ்வாமித்திரர் மகாகுல பிரசூதஸ்ய வசிஷ்ட வியபதேசினா சமயக் வியவசிதா புத்தி தவராஜ ரிஷி சத்தம. எப்படி வார்த்தையை ஆரம்பிக்கணும், என்ன மாதிரி தான் வந்த காரியத்தை சாதிக்கணும்ன்றதை விஸ்வாமித்திரர் எடுத்து காண்பிக்கிறார். விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் பொருத்தமே கிடையாது. இந்த வசிஷ்டராலத்தான் விஸ்வாமித்திரர் இப்படி மாறினார். இன்னொன்னு, வசிஷ்டர் வாயால தனக்கு பிரம்மரிஷி பட்டம் கிடைக்கணும்னு கஜகர்ணம் போட்டார் விஸ்வாமித்திரர். அவர் குர்ரம்னா இவர் எர்ரம்னு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருத்தம் கிடையாது. ஆனால் கொண்டாடுறார் பாருங்க தசரதனை. டேய் தசரதா, உன் குலத்தில் நல்ல குலத்துல நீ பிறந்திருக்க, அது ரொம்ப சந்தோஷம். குலத்துல பிறந்தாலும் பண்பு இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை இல்லையா? சிக்ஷைன்னு பேரு, ஸ்வரூப சிக்ஷைன்னு பேரு. எந்த ஆச்சாரியனிடத்துல நாம பழகுகிறோம் என்பதை அவர்களுடைய ஆட்டிடியூட் காமிச்சு கொடுத்துரும். மகாகுல பிரசூதஸ்ய வசிஷ்ட வியபதேசினஹா. ஒரு பெரியவர் வந்த உடனே விழுந்து சேவித்து அவருக்கு பிரணாம நமஸ்காராதிகளை செய்து அவரை உபசாரம் பண்றியே, விசாரிக்கிறியே, என்ன வேணும் நான் செய்யறதுக்கு சித்தமா இருக்கேன், நீங்க என்ன நியமனம் கொடுத்தாலும் நான் அதை சித்தமா கடைபிடிக்கிறேன்னு சொல்றீங்க. உன்னை வசிஷ்டர் நன்னா ட்ரெயின் பண்ணிருக்கார் என்று மனம் திறந்து பாராட்டுறார். அப்ப வசிஷ்டரை விஸ்வாமித்திரர் பாராட்டுகிறார்னா அந்த வசிஷ்டருடைய சிக்ஷைய தசரதன் எந்த அளவுக்கு வெளிப்படுத்து. யாரா அவனுக்கு சொல்லி கொடுத்தா? எங்கடா கத்துட்டு வந்த? ஐயோ இப்படிதான் வந்து நிற்பாளா, இப்படிதான் வேஷ்டி உடுத்திப்பாளா, இப்படிதான் திருமணிட்டுப்பாளா, இப்படிதான் சந்தியானம் பண்ணுவாளா, இப்படிதான் பெரியவாளை பார்த்தா தடுமாந்தடியா மரம் மாதிரி நிற்பாளா அப்படின்னு கேட்டாலே எப்படி இருக்கும்? சரி போ, இவனுக்கு ஆச்சாரியனிடத்துல சிக்ஷை கிடையாது, இது ஏதோ புஸ்தகத்தை பார்த்து ஓடிட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். மகாகுல அதான் மகாகுல பிரசூதஸ்ய, எங்க அப்பாவை தெரியுமா, எங்க தாத்தாவை தெரியுமா, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, அப்படி இருந்தேன்னா பண்பு இருக்கணும். வசிஷ்ட வியபதேசினா, வசிஷ்டர் ஒன்னு நன்னா ட்ரெயின் பண்ணியிருக்கார், ரொம்ப சந்தோஷம். வசிஷ்டர் ஆமோதிக்கிறார், ஓகே ரைட். இப்ப வசிஷ்டருடைய உள்ள குளிருமே, அடுத்தது அவரை சப்போர்ட்டுக்கு கூப்பிடணும், அவர் சப்போர்ட் பண்ணமே.
ஒரு வார்த்தையை நாம பேசும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் அதில் பொருந்தும்படியாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அது Ramayanam நமக்கு போதிக்கிறது. உடனே தசரதா, நான் ஒரு யாகம் பண்ண போறேன். ஆஹா, டின்னு டின்னா நெய் வேணுமா, விறகு வேணுமா, தான தர்மம் பண்றதுக்கு நிறைய சம்பாவனைகள் வேணுமா, வேஷ்டி வாங்கி தரணுமா, சால்வை வாங்கி தரணுமா? இவ்வளோ நாள் யாகம் பண்ணியிருக்கேன், எத்தனையோ யாகம் பண்ணிருக்கேன், ஆயிரக்கணக்கான வருஷங்கள் யாகம் பண்ணிருக்கேன், ஐம்பதாயிரம் வருஷம்லாம் தபஸ் பண்ணியிருக்கேன். என்னைக்கான ஒருத்தங்கிட்ட வந்து வாச்ச யாச்சகம் கேட்டுக்கன்னா, இவர் யாச்சகம் கேட்க வந்தாரா, எப்படி வந்திருக்கார், காரணம் என்ன? இவர் க்ஷத்ரியர்னு தன்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்தார். க்ஷத்ரியன் யாச்சகம் பண்ணக்கூடாது, யாச்சகம் வாங்க மாட்டான், பிரதிகிரகம் வாங்க மாட்டான். அப்ப இவர் பிராமணரா வந்திருக்கார் அப்படின்னு சொன்னா பிராமணர் யாச்சகம் வாங்குவான். தசரதன் இதை எப்படி கேட்க முடியும்? சுவாமி உமக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டா அதுதான் அங்க கரெக்டான வார்த்தை. என்ன நியமனம்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டான்னா அவர் எந்த ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் சரி அந்த ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கிருஷ்ணன் கிளம்பினான். கிளம்பச்சே தர்மபுத்திர ஒரு வார்த்தை சொன்னார், போகாதேன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. கிளம்பச்சே ஒருத்தர நீ போகாத அப்படி சொல்லலாமா? மாகாயித்யபமங்கலம், போகாதே சொல்லக்கூடாது. சரி போயிட்டு வா அப்படின்னா கச்சேதி பிரபுதா, உனக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு நான் யாரு? போகாதே சொல்லக்கூடாது, இல்ல போன்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்றது? ஒரே வார்த்தை சொன்னார் தர்மபுத்திரர், ஸ்மர்த்தவ்யாவயம் ஆதரேண பவதா யாவத் புனர் தரிசனம். கிருஷ்ணா, மறுபடியும் உன்னுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைக்கும் வரையிலும் உன் மனசுல நாங்க எப்பொழுதும் இருக்கணும். சூக்ஷ்மமான வார்த்தை. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் என்பதாக அந்த வார்த்தையை பிரயோகிக்கும் பொழுது அதனுடைய உள்ளர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு பேச வேண்டும். சாரி, நான் அப்படியா சொன்னேன்? இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல. இல்ல இல்ல நான் அதுக்கோசரம் சொல்லல. எத்தனை அமெண்ட்மெண்ட் போட்டுட்டு இருக்கோம் நம்ம. ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்திட்டு மேற்கொண்டு பேச முடியாமல் திணறோம், அல்லது பேசுறது ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கு பத்தாயிரம் பொய் சொல்றோம், பத்தாயிரம் பொய் சொல்றோம். அதை நம்மளால பேலன்ஸ் பண்ணிக்க முடியல. ஏன்னா மனசுக்குள்ள கொண்டு போல. ராமனை காட்டுக்கு போனா கை கை வெயிட் பண்ணா ராமன் என்னடா மனசா பூர்வமாச்சா ஆசாத்திய வச்சசா புனர பிரவீத்தினர். சில பேர் உதட்டுல கொடுத்துருவா, ஆனா உள்ளுக்குள்ள இருக்காது. இவன் மனசா பூர்வமாசாத்தியம், முதல்ல மனசு இசைந்தது, அதன் பிறகுதான் வார்த்தையில பேசினான். மனசு இசையாமல் வார்த்தை பேசினா பிரயோஜனம் இல்லை. மனசென்யத் வச்சசென்யத் கர்மண்யன்யத் துராத்மனா மனசேகம் வச்சசேகம் கர்மண்யேகம் மகாத்மனா. மகாகுல பிரசூதஸ்ய வசிஷ்டவ்யபதேசினா, நல்ல குலத்தில் பிறந்திருக்கிறாய், நல்ல விதமா உன்னை வசிஷ்டர் ட்ரெயின் அப் பண்ணிருக்கார். சரி சுவாமி, என்ன பண்ணணும்? நான் ஒரு யாகம் பண்ண போறேன். ஓஹோ, அந்த யாகத்திற்கு அசுரர்கள்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான்.
அப்படியா? என்ன படை அனுப்பணுமா? சதுரங்க சைன்யத்தை அனுப்பணுமா? தருவனத்துள் யானையற்றும் தகை வேள்வி கிடையூராய் தவம் செய்வோர்கள் வெறுவரச் சென்றடர் காம வெகுளியன நிருதர் இடை விளக்கா வண்ணம். இது வரலாம் நல்லா போயிருந்தது. தருவனத்துள் யான் இயற்றும் தவ வேள்வி, நான் ஒரு யாகம் பண்ண போறேன். வேள்வி தவ வேள்வி யான் இயற்றும் தவ வேள்வி, வனத்துள் யான் இயற்றும் தவ வேள்வி, தருவனத்துள் யான் இயற்றும் தவ வேள்வி. சுவாமி இங்கதான் பிரச்சனை இருக்குன்றீரே, சித்தாசிரமத்துல போய் ஏன் யாகம் பண்ணணும்? சித்தாசிரமத்துல யாகம் பண்ணா அங்கதான் ராட்சசால் வந்து ஹிம்சை பண்றாளே, அதுக்கு நீர் யாகத்தை இங்க பண்ணுங்களேன், இங்க எல்லா ஏற்பாடும் பண்ணி தரேன். சரயு நதிக்கரை இருக்கு, நாங்க ஒரு அஸ்வமேத யாகம் இங்கதான் நிறைய பண்ணியிருக்கேன், எங்க பெரியவாள்லாம் அங்க நிறைய யாகம் பண்ணிருக்கா, நல்ல இடம் விஷாலமா இருக்கும், பத்தாயிரம் பேர் வந்தாலும் பந்தல் போட்டு தரேன், அவங்க என்னென்ன வேணுமோ எல்லா வசதியும் இருக்கு, கை தட்டினா ஓடி வந்து எல்லா காரியம் பண்ணுவான், இதுக்கோசரம் நீ எதுக்கு காட்டு போவீன்னு பார். அது சித்தாசிரமம். எந்த காரியத்தை எந்த இடத்துல பண்ணணுமோ அந்த காரியத்தை அங்கதான் பண்ணணுமே தவிர்த்து எல்லா இடத்துலையும் எல்லா காரியத்தையும் பண்ணக்கூடாது. நான் அங்க பண்றதா சங்கல்பிச்சு விட்டேன். சரி, அப்புறம் உங்க சௌரியம் படபலம் அனுப்பணும், அவ்வளவுதானே. பட்டாலியன் அனுப்பிச்சிடுறேன். யாகத்துக்கு தேவையான சாமான்கள் அனுப்பணும், அவ்வளவுதானே. ஓகே, எல்லாத்தையும் அனுப்பிச்சிடுறேன். இருப்பா, ராட்சசர்கள்லாம் ஹிம்சை பண்றா, அவ அடை அடர் காம வெகுளி என அப்படின்னாரு. எப்படி தவத்திற்கு இடையூறு செய்கிறார்கள். எதை போல? தவத்திற்கு இடையூறு காமக்ரோதம். காமயேஷ குரோதயேஷா ரஜோகுண சமுத்பவஹாங்க பகவான் பகவத்கீதையில. அப்பா உனக்கு ரெண்டு பிரச்சனை, ஒண்ணு காமம், இன்னொன்னு கோபம். காமன் எல்லாருக்கும் காமன். காமன் அப்படின்றது உனக்கு பூரணமாகல, நீ நினைச்சது உனக்கு நடக்கல அப்படின்னா என்ன ஒரு கோபம் வரும். ரஜோகுண சமுத்பவா. அப்ப இது ரெண்டுமே வெறுவரச் சென்று அடர் காம வெகுளியன நிருத்தர். ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்றா. தாடகையினுடைய ரெண்டு பிள்ளைகள் சுபாகு மாரீசன், ஒருத்தன் காமன் ஒருத்தன் குரோதன். எப்படி காம குரோதங்கள் தவம் செய்வதற்கு இடையூறு செய்யுமோ அதுபோல நான் செய்யும் யாகத்திற்கு இடையூறை அவர்கள் செய்கிறார்கள். நீர் ஏன் சுவாமி கவலைப்படுறீ? இப்ப சொல்லிட்டேரோ இல்லையோ, நான் கொடுக்குற பாரு ப்ரொடெக்ஷன், நீ எல்லாம் ஒன்றும் தர வேண்டாம். ப்ரொடெக்ஷன் வேண்டாமா? வேண்டாம். நீ ஒன்றும் வேண்டாம், சைன்யம் எதுவுமே வேண்டாம், வேற என்ன வேணும்? நிருதர் இடை விளக்கா வண்ணம் செருமுகத்து காத்தீயன செருமுகத்து காத்தீயன நில் சிறுவர் நாள் வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடு என்று உயிர் இறக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னார். விஸ்வாமித்திரர் வாயிலிருந்து புறப்பட்டதான அந்த வார்த்தை அப்படியே தசரதனுடையதான மார்புக்குள்ள புகுந்து அவருடைய உயிரை அப்படி கொக்கி போட்டு இழுத்துட்டு வருதா. நில் புதல்வர் நாள் வரினும் காகபக்ஷதரம் வீரம் ஜேஷ்டம் மேதாது மருகசி. ரொம்ப சூப்பரா குடுமியோட ஒரு பையன் இருப்பான், செம்ம குடுமி, கர்லி ஹேர்.
சாதாரண குடுமி இல்லை, ஸ்பால போய் அங்கங்க கட் பண்ணிட்ட குடுமி இல்லை, ஒரிஜினல் குடுமி, அழகா சுருண்டிருந்த குடுமி, அற்புதமான குடுமி. அந்த பையன் காக பக்ஷதரம் வீரம் ஜேஷ்டம் மேதாது மருகசி நின் புதல்வர் நால்வரினும், நால்வரினும் நாலு பேர்ல நாலு பேர்ல அப்படியே பக்கு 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 பிபி ஷூட் அப் ஆயிட்டு இருக்கு அவனுக்கு, ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடு. அதுலயே காக்கா சகப்பில் இருக்கிறவன் இவன் மட்டும்தான். எப்படி இருக்கு? அப்படியே காளமேகத்தை அன்றிலே யான் கண்டதில்லையே, காளமேகம் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுக என்று உயிர் இறக்கும் கொடுங்கூற்றின் உடைய சொன்னான். சொன்ன மாத்திரம் தசரதருக்கு கண் கண்ணெல்லாம் சுத்துறது. அப்படியே பூகம்பம் செவன் பாயிண்ட் செவன்ல வந்து நான் பூகம்பம் வந்துன்னா எப்படி உலகம்லாம் கிடுகிடுத்து போகும். காலுக்கு கீழே பூமி நடுவுறது, உலகமே சுத்தி வருது, பிடிச்சுக்க முடியல. ஐயோ என் பிள்ளையா ராமனா, அந்த சாபம் பறிச்சு கொடுத்தா இப்பதான் சொன்னாரே சுவாமி புத்திர சோகத்தினால் அவனுக்கு மரணம்னு, இப்படியா எனக்கு வரப்போறது? எல்லினா அருந்தவத்தோ நீ எம்பிய சொல் மருமத்தில் எரிவேல் பாய்ந்த புன்னிலாம் பெரும் புகழில் கனல் நுழைந்தால் எனச் செவியில் புகுதலோடும் உள்நிலாவிய துயரம் பிடித்து உந்த ஆருயிர் நின்றூசலாட கண்ணிலால் பெற்றிழந்தான் என உழல்தான் கடுந்துயரம் காலவேலான் எண்ணிலா அருந்தவத்தோன் எண்ணில் ஆ அருந்தவத்தோன் என் நில் ஆ அருந்தவத்தோன் எண்ணிலா வருந்தவத்தோன் எண்ணிலாவு அருந்தவத்தோன். நினைச்சு பார்க்க முடியாத தபஸ்வி, கவுண்ட் டவுன் பண்ண முடியாத சுவாமி. இருபத்தெட்டு காயத்ரி பண்றதுக்குள்ள ஆறு விக்கெட் போயிடுச்சுன்னு அவள் அலப்பறையில உட்கார்ந்துட்டு இருக்கோம் நாம. நம்மளாலலாம் பண்ண முடியுமா அப்படி ஒரு தபஸ்ன்னு கேட்டார் அவன். என்னையா இது ஒன் எயிட்டிக்கு மேல போச்சுன்னா இவன் எப்ப பார்த்தாலும் தோத்துட்டு இருக்காளே, ஒவ்வொரு தடவை கூட சேஸ் பண்ணலையே, அப்படியே இந்த சேசிங்க விட்டுருவோமே நம்ம. எண்ணிலா அருந்தவத்தோன், ஐயாயிரம் வருஷம் என்ன, ஐம்பதாயிரம் வருஷம் என்ன, லட்ச வருஷங்கள் என்ன, இப்படி எல்லாம் இவர் தபஸ் பண்ணிருக்கார். எண்ணில் ஆ அருந்தவத்தோன், ஒரு பசுமாடு நிமித்தமாக தவம் செய்து பிரம்ம ரிஷியானவர். திக்பலம் க்ஷத்ரிய பலம் பிரம்ம தேஜோ பலம் பலம். வசிஷ்டரிடத்துல இருந்த காமதேனுவை அபகரிப்பதற்காக தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணார். கடைசியில வசிஷ்டருடைய பிரம்ம தண்டத்திற்கு முன்பாக எதுவுமே நிக்கல. பார்த்தார், இது எனக்கு தேவையில்லை. திக் பலம் க்ஷத்ரிய பலம், என்னையா பலம் இது, ஒரு பலமும் இல்லை அப்படின்னு அதை தூக்கி போட பல்பம் அப்படின்ட்டார். விட்டுட்டு பிரம்ம ரிஷியானார். எண்ணிலாவு அருந்தவத்தோன், ஒவ்வொரு மகர்ஷிகளுடைய எண்ணத்திலையும் உலாவக்கூடியதான பெரும் தவத்தை உடையவர். அவர் சொன்ன வார்த்தை, ஏற்கனவே ஒருத்தருக்கு மார்புல புண்ணு இருந்தது, அந்த புண்ணு மேல பொறையோடி போயிருந்தது.
சீழும் ரத்தமும் அப்படி பொற கட்டி இருந்தது. அதை அதை கிளீன் பண்றேன், அதுக்கு ஒரு ஆயின்மெண்ட் போடுறேன்னு நல்ல கூர்மையான வேலை பழுக்க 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 நெருப்புல காய்ச்சி இங்க பார் உனக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட்னு கொண்டு போய் சொருகுற மாதிரி விஸ்வாமித்திரர் சொருகிட்டாராம் ஹிருதயத்துல. எண்ணிலா மருந்தவத்தோ நியம்பிய சொல் மருமத்தின் எரிவேல் பாய்ந்த பொன்னிலாம் பெரும் புழையில் கனல் நுழைந்தால் எனச் செவியில் புகுதலோடும் உள்நிலாவிய துயரம் பிடித்துந்த. நிற்க முடியல, தள்ளாடுறான். உள்ளுக்குள்ள இருந்த அந்த கனத்த சோகம் அவனை கீழே தள்ளுறது. பற்றுக்கோடு இல்லை, பக்கத்துல பிடிச்சுக்கிறது கூட யாருமே இல்லை. என்ன வார்த்தை சொல்லிட்டார், என்ன வார்த்தை சொல்லிட்டார், என்னால முடியலையே, என்னால முடியலையே அப்படின்னு அவ கொடுத்த சாபம் பலிக்கக்கூடிய தருணம் வந்துருத்தோன்னு பயந்து நடுங்கினான். கண்ணிலான், ஒருத்தருக்கு கண்ணே இல்லை சுவாமி, நிம்மதியா இருந்தான், சௌக்கியமா இருந்தது. திடீர்னு ஒருத்தர் வந்தார், நான் உனக்கு கண்ணு கொடுக்குறேன் கவலைப்படாதேன்னு. ஜம்முன்னு அவருக்கு கண் பார்வை கொடுத்தார். கண் பார்வை வந்தது, நல்ல விஷயத்தெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சான். அற்புதமான இந்த உலகத்தினுடைய விசித்திரமான விஷயங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சான். ஜம்முன்னு பார்த்தான். பத்து நாள் ஆச்சு, திடீர்னு கண்ணு மறுபடியும் போயிடுது. ஐயா, நான் கண்ணே இல்லாமல் இருந்தேன், எனக்கு சோகம் இல்லை, அந்த துயரத்துல அப்படியே இருந்திருப்பேன், அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. திடீர்னு கண் பார்வை வந்து மறுபடியும் அந்த கண் பார்வை என்னை விட்டு நீங்கியது என்றால் என்னால் தாங்க முடியவில்லையே. அதுபோல புத்திர சந்ததியே இல்லாமல் நான் இருந்தேன், எனக்கு குழந்தையே பிறக்கல. குழந்தை பிறக்காதவருக்கு ஒரே ஒரு துக்கம் தான், குழந்தை பிறந்தவனுக்கு எல்லாமே துக்கம்ன்ற மாதிரி இந்த குழந்தை பிறந்த கடைசியில எனக்கு என்னிடத்துல இருந்து என் உயிரை அபகரித்து செல்லும்படி ஆயிடுத்தேன். உமக்கு என்ன சுவாமி பிரச்சனை? அங்க சண்டை நடக்கிறது, ராட்சசர்கள் தானே. அப்பேற்பட்ட ராட்சசர்களிடத்திலிருந்து உம்மா உம்மையும் இந்த உத்தமமான யாகத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு. ஒருவேளை இதற்கு பிரம்மன், பரமசிவன், இந்திரன் இவர்கள் யார் வந்து பிரதிபந்தகம் பண்ணாலும் நான் இருக்க சுவாமி, நான் காப்பாத்துறேன், நான் வரேன் அப்படின்னு நில்லுன்ட்டார். நீ தேவையில்லை எனக்குன்ட்டு, எனக்கு அவன் தான் வேணும், அவனைத்தான் நான் அழைச்சிட்டு போகணும். ஆச்சாரியன் ஒருத்தனை தீர்மானம் பண்ணிட்டான்னா உலகத்துல யாரு தடுத்தாலும் அதை தடுக்க முடியாது. அதுதான் தெய்வத்துடைய சங்கல்பம். உனக்கு என்னடா தெரியும் அவனை பத்தின? ஊனசோடச வருஷோமே ராமோ ராஜீவலோச்சன ந யுத்த யோக்யதாமஸ்ய பஷ்யாமி சக ராட்சசைஹி. அழறா அந்த ஐயோ பாவம் தசரதருக்கு எல்லாரையும் கிஞ்சி கிஞ்சியே வழக்கமா போயிடுது. எல்லாத்துக்கும் அவன் எல்லார் காலையும் விழுற மாதிரி ஆயிடுத்து. இவர் காலில் விழுந்தா ஒன்றும் தப்பு கிடையாது, கடைசியில கை கை காலில் விழ போறான். ஓ நசோடச, ஏன்னா ராமனுடைய பெருமை தெரியல, ராமனுடைய பெருமை தெரியல. குரங்கு கையில கிடைச்ச உயர்ந்த ரத்னத்தை அந்த குரங்கு என்ன பண்ணும்? அதுக்கு வேல்யூ தெரியுமா? இப்போ ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் இந்த இந்த கையில வச்சிருக்காரு, இந்த கையில ஒரு வாழைப்பழம் வச்சிருக்காரு. அது ரெண்டுத்தையும் குரங்கு முன்னாடி நீட்டினார். குரங்கு எதை எடுத்துக்கும்? இந்த கையில பத்தாயிரம் ரூபாய் வச்சிருக்கார், இந்த கையில ஒரு வாழைப்பழம் வச்சிருக்கார். குரங்கு எதை எடுத்துக்கும்? அந்த வாழைப்பழத்தை தான் எடுத்துக்கும். இந்த பத்தாயிரம் ரூபாய் தனக்கு கிடைச்சதுன்னா ஆயுசுக்கும் வாழைப்பழம் வாங்கலாம்னு அதுக்கு தெரியுமா? அதனுடைய மதிப்பு தெரியுமா? அதனுடைய மேன்மை தெரியுமா? அது போல ராமனுடைய மேன்மையை அறியாதவன் அல்லவா தசரதன். ஊனஷோடச வருஷோமே ராமோ ராஜீவலோச்சனா ந யுத்த யோக்யதாமஸ்ய பஷ்யாமி சகராட்சசைஹி. சுவாமி தப்பா நினைச்சுக்காதையும், எங்க ஊர்ல ராட்சசாலோட யுத்தம் பண்றதுக்கு லைசன்ஸ் வயசே இன்னும் வரல என் ராமனுக்கு. என்ன வயசு? பதினாறு வயசு நிரம்பான பாலகன். பதினாறு வயசு ஆகலையா? ஓஹோ, உங்க ஊர்ல பதினாறு வயசு ஆன பிறகுதான் சண்டை போடுறதுக்கே பர்மிஷன் கொடுப்பேடா. ஆமா, பதினாறு வயசு எத்தனை மாசம் இருக்கணும்? அங்கதான் பாயிண்ட் வச்சுட்டோம். என்ன ஊனசோடச வருஷோமே, நாளை இன்னும் ஆயிடுத்து சுவாமி, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு, ஸ்ரீராமநவமி வர போறது, ராமனுக்கு பிறந்த நாள் ஆயிடுத்து. அப்படியா? அப்ப ஒரு நாலு நாள் இருந்துட்டு அந்த செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு பதினாறு வயசு பூர்த்தியானோடனே அழைச்சிட்டு போறேன் சொல்லிடுவாரோன்னு பயம். இன்னும் ராமன் ராமன் அவதான் அந்த பதினாறு வயசு நிரம்புவதற்கு பத்து மாசம் இருக்கா, ரெண்டு மாசம் இருக்கா, ஒரு மாசம் இருக்கா, ஒரு நாள் இருக்கா, இல்ல நான் இன்னைக்கு ராத்திரி பொழிஞ்சதுன்னா நாளை காத்தால வர போறதா சொல்லல. ஊன சோடச வருஷோமே கேன்சல். இதெல்லாம் ஒரு ரீசனாயா? ஆமா, நான் ஒண்ணு கேட்கட்டா? உங்க ஊர்ல தானே சண்டை போடுறதுக்கெல்லாம் லைசன்ஸ் வேணும், நான் அழைச்சின்னு போற ஊர்ல லைசன்ஸே தேவையில்லை, பரவாயில்லையா? நான் அழைச்சின்னு போற ஊர்ல அங்க சண்டை போடுறதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை, பாத்துக்கலாம், நான் பாத்துக்கிறேன். இல்ல சுவாமி, இன்னொரு பிரச்சனை இருக்கு. ராமோ ராஜீவலோச்சனா, எல் ராமன் செந்தாமரை கண்ணன். சோவாட் ராமோ ராஜீவலோச்சனா செந்தாமரை கண்ணன். என்னையா அதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க தசரதா? இல்ல, சூரியன் உதித்தால் தான் தாமரை மலரும் இல்லையா? சூரியன் உதித்ததுன்னா தாமரை மலரும், சூரியன் மறைந்ததுன்னா தாமரை அப்படியே மூடின்றும்.
என் குழந்தை ராமன் எட்டு மணிக்கு குறைஞ்சி காத்தால தூங்கி எழுந்துக்க மாட்டான். சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுத்துனா உடனே கௌசல்யா என்ன பண்ணுவா, ராமா சந்தியானம் பண்ணு, சீக்கிரம் சந்தியானம் பண்ணு அப்படின்னு ஒரு ப பஞ்சபாத்திரம் கொண்டு வந்து வைப்பா. குடுக்குடுன்னு சந்தியானத்தை பண்ணினோடனே நல்லா தங்க கிண்ணத்துல பால் சாரத்தை நல்லா பிசைஞ்சி குழந்தைக்கு போட்டு, தாச்சுக்கோடா குழந்தை, தூங்குடா குழந்தை, சீக்கிரம் தூங்கு, நன்னா தூங்குன்னு குழந்தைய தாச்சிக்க பண்ணிடுவா. தானா சூரியன் அஸ்தமனமான உடனே ராமனுடைய கண் தாமரையாகிற இமைகள் தானா மூடிக்குமே சுவாமி. நீர் கூப்பிடுறது நேத்து சொன்னமே I T company job. சாயங்காலம் எட்டு மணிக்கு மேலதான் லாகின் பண்ணணும், ராத்திரி பிம்மால மூணு மணி வரலும் பபன்னு முழிச்சுட்டு இருக்கணும். ஏன் அவ ரஜினீச்சரான்னு பேரு. ரஜினினா இருட்டு, இருட்டுல தான் வேலையை காமிப்பா. பகல்ல வருவாளா, வெளிச்சத்துல வருவாளா? சூரியனால தானா மலரக்கூடிய தாமரைய இப்படி சோடா பாட்டில உடைக்கிற மாதிரி இப்படி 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 குத்துவா. இப்ப பத்மாவதி தாயார் சன்னதியில போய் பாருங்க, மொக்கா தாமரை வாங்கினோடனே இப்படி இப்படி தட்டுவா. அப்புறம் இப்படி வாழைப்பழத்தோல் உரிக்கிற மாதிரி அதை உரிப்பா. அது அழகு, அதுவும் அழகு. கம்பீராம்ப சமுத்பூத ரவிகர விகசித சுமுருஷ்ட புண்டரீகதள அமலாயதே க்ஷணா கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்கள்னு சொன்னார். ராமோ ராஜீவலோச்சனா. இரவு முழுதும் விழித்திருந்து யுத்தம் செய்வதற்கு அவனுக்கு சக்தி சாமர்த்தியம் கிடையாது சுவாமி. தானா கண்ணியமா அப்படி இறங்கி வந்து தூங்கிடுவான். ந யுத்த யோக்கியதாமஸ்ய பஷ்யாமி சக ராட்சசைஹி. சுவாமி உங்ககிட்ட பிரார்த்திக்கிறேன், உங்களை வேண்டுறேன், எப்படியும் என் ராமனை கூப்பிடாதையும் உமக்கு என்ன தேவையோ அத்தனையும் செய்ய செய்யறதுக்கு நான் சித்தமா இருக்கேன்னார். நீ தேவையில்லை தசரதா, உனக்கு ராமனை பத்தி என்ன தெரியும்? அகம் வேத்மி மகாத்மானோ ராமம் சத்யபராக்கிரமோ வசிஷ்டோபி மகாதேஜா ஏ சேமே தபசி ஸ்திதாஹ. சூடுரைக்கிறார், வீறு கொண்டிருக்கிறார். நான் டிசைட் பண்ணிட்டேன், உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு வரல. ராமனுடைய பிரபாவம் எனக்கு தெரியும். வில்லும் கையுமான நீ அறிய மாட்டாய், புல்லும் கையுமான நான் அறிவேன். யோகாபியாசம் செய்த நான் அறிவேன், போகாபியாசம் செய்த நீ அறிய மாட்டாய். ஒரு ஆச்சாரியன் திருவடிவாரத்தில் இருந்து அவர் மூலமாக வேதாந்தத்தை அறிந்த நான் அறிவேன். அத்தனை ஆச்சாரியர்களையும் கீழே உட்கார வச்சுட்டு சிம்மாசனத்து மேல உட்கார்ந்து இருக்க நீ அறிய மாட்டாய்.
ஜடையுடன் கூடிய நான் அறிவேன், மகுடத்துடன் கூடிய நீ அறிய மாட்டாய். அகம் வேத்மி மகாத்மானோ ராமம் சத்யபராக்கிரமம் வசிஷ்டோபி மகாதேஜாஹ ஏ சேமே தபசி ஸ்திதாஹ. விஸ்வாமித்திர சூளுரைத்தார், எனக்கு தெரியும், ராமனை தெரியும், சத்யபராக்கிரமனான ராமனை தெரியும், இந்த வசிஷ்டருக்கு தெரியும். இங்க வசிஷ்டோ வாமதேவச்ச ஜாபாலிரத காஷ்யப காத்யாயனோ சுயக்ஞச்ச கௌதமோ விஜயஸ்ததா என்று பல மகரிஷிகள் அமர்ந்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை கேட்டுப்பார். இத்தனை பேர் சாட்சி, நாங்க எல்லாரும் ராமனை உணர்ந்தவர்கள். இந்த கோஷ்டியில ராமனுடைய பெருமையை உணராதவன் நீ மட்டும்தான் தசரதா. ஆகையாலே ராமன் இல்லாமல் நான் போக மாட்டேன். இல்ல சுவாமி, அனுப்ப மாட்டேன். அப்படியா, சந்தோஷம். உங்க ஆச்சாரியன் உனக்கு நல்ல சிக்ஷை பண்ணி வச்சிருக்கார், நீ சௌக்கியமாரு, எனக்கு ஒன்றும் தேவையில்லடாப்பா, நான் வந்ததுக்கோசரம் தான் நீ படபலம் கொடுக்குற, நெய் கொடுக்குற, எண்ணெய் கொடுக்குற, பொண்ணும் பொருளும் கொடுக்குற, எதுவும் தேவையில்லை, நான் போயிட்டு வரேன், சுகீ பவ, ரொம்ப சௌக்கியம். என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டாருன்னு. எங்க ஆசீர்வாதம் பண்ணார்? சௌக்கியமா இருன்னு அர்த்தம் அதுக்கு. டேய் தசரதா, உன்னை நம்பி வந்தேன், என்னை வெறுங்கையோட போக வச்சுட்டல்ல, இது சரியில்லைன்னு அப்படி திரும்பினார். கிளம்ப வேண்டியது தானே, போயிடுவாரா? மாப்பிள்ளை கோச்சுட்டு கிளம்பிட்டா கிளம்புவாரா? போறா மாதிரி பாவலா காமிக்கிற மொழியோன்னு இல்லை. ஏன்னா இன்னும் இந்த ஸ்லோகத்துக்கே விசேஷார்த்தம் நிறைய இருக்கே சுவாமி, அதை சொல்லிட்டு தானே போகணும்னு. சரி, நாளை வரலாம் வெயிட் பண்ணலான்ட்டு.